ஹாய் மக்களை வெல்கம் டு சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்கே வந்திருந்திருக்கும்னா ஒரு குட்டி மாளிகைன்னு சொல்லுவாங்க அது நிஜத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தான் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு இது வந்து நார்த் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் சொன்னாங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்குற வீட்டில் லைக் கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் எல்லாம் வீடு அப்பார்ட்மெண்ட் லேண்ட் பார்த்துருக்கோம் அவங்க நம்ம சேனலில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள் கம்மிங் ஜூலை டுவெல்த் அண்ட் தேர்ட்டீன்த் இந்த மாதிரி நீங்கள் எல்லா இடத்துலையும் போய் சுற்றி பார்க்காம ஒரே இடத்துல ஹண்ட்ரட் பிளஸ் பில்டர்ஸு கிட்டத்தட்ட வந்து அவங்களோட ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ராஜெக்ட்ஸை வந்து ஒரே இடத்துல ஷோகேஸ் பண்ணுறாங்க கம்மிங் ஜூலை டுவெல்த் அண்ட் தேர்ட்டீன்த் நடக்க போதுங்க அந்த எக்ஸ்போ எக்ஸ்போவை மிஸ் பண்ணாதீங்க உடனே வந்து பாருங்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாவரம் ரேடியல் ரோடில் திருமுருகன் டவர்ஸ்ல நடக்க போதுங்க நம்மளோட சேனல் பேரு ஏ டு சேட் பார்த்து வந்தேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் கிடைக்குங்க மிஸ் பண்ணிடாதீங்க ஜூலை டுவெல்த் அண்ட் தேர்டீன் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பயனடைஞ்சிருக்காங்க உங்க மனசுக்கு பிடிச்ச விடாமையா மனமா அந்த வாழ்த்துக்கள் வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி பாக்கலாம் நல்ல ஒரு கிராண்டியரான பாருங்க நல்ல ஒரு சூப்பரான ஒரு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க கேட் வந்து ஒரு உடன் டெக்ஸர்ல கேட் பண்ணியிருக்காங்க சைட்ல வந்து உங்களுக்கு சோக் பீட் நல்லா அழகா பண்ணியிருக்காங்க மெயின் டோர் உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகா வந்து ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம் அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்ல சூப்பரா ஒரு அழகான ஒரு இது வந்து டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க பாக்கிறதுக்கு எவ்வளவு பிரீமியமா இருக்கு பாருங்க நல்ல சூப்பரா இருக்கு ஃப்ரண்ட்ல வந்து ஒரு வெல்கம் பண்ற ஒரு லைட் பாருங்க எவ்வளவு வந்து லேட்டஸ்ட் டிசைன்ல நல்ல ஒரு கிளாஸியான ஒரு லைட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க இது பார்க்க எல்லாமே வந்து பக்காவாக அப்டேட் பண்ணி பண்ணியிருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் கேட்டுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க லாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக் சென்சாருங்க இந்த லாக் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க இதில் வந்து பாஸ்வேர்ட் போட்டு இது பண்ணலாம் கீயை வச்சுட்டு தொலைச்சிட்டேன்ட்டு அந்த கவலையே வேண்டாம் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் டோர்ல இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு ஃபுளோரல் டிசைனில் பண்ணியிருக்காங்க உள்ள வாங்க வெல்கம் டு ஒரு சின்ன குட்டி மாளிகை நல்ல ஒரு பெரிய சைஸ் ஒரு ஹாலுங்க ஹாலோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினேழு சைஸ்ல ஸ்கொயர் டைப்ல இருக்குங்க பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க அதுல இது ஒரு ஸ்டைலிஷான ஒரு லைட் செட்டப் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க அதுவும் பாக்கிறதுக்கு நல்ல பக்கவா இருக்கு இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க ஆஸ் பர் வாஸ்து அக்னி மூலையில கிச்சன் கொடுத்துருக்காங்க கிச்சன்லயும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனர் லைட் பண்ணிருக்காங்க இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயத்தையும் அவங்க வந்து அழகா ரசிச்சு ரசிச்சு பண்ணிருக்காங்க இந்த வீடு இது ஒரு சின்ன ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்கு அக்னி முலையில இருக்குங்க இது லேட்டஸ்ட் டிசைன் ப்ரொஃபைல் ஹேண்டில் சூப்பராகவே பண்ணிருக்காங்க வித் வந்து ஃபுல்லாவே மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க எல்லா லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணிருக்காங்க எல் டைப்ல கவுண்டர் டாப் உங்களுக்கு வந்து சிங்க்கு இங்க ஒரு ஜன்னலும் கொடுத்துருக்காங்க நல்லா இருக்குங்க இந்த லொக்கேஷன் பார்த்தலாம் கிறிஸ்ட் ஸ்கூல்ல ஜஸ்ட் ஒரு ஆஃப் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர் தாங்க ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இந்த ப்ராபர்ட்டி அமைஞ்சிருக்குங்க ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் க்ரோட் அண்ட் டென் லேக்ஸ் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க நம்ம சேனல் மூலமா வந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டும் வாங்கி தரேன் ஸ்பெஷல் கிஃப்ட்டும் ரெடியா இருக்கு ஆடி ஆஃபர்ல நிறைய வந்து இப்போ வந்து ஆஃபர்ஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கோங்க மிஸ் பண்ணிடாதீங்க இந்த கிச்சனை தாண்டி வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செட்பேக்கு டோரு செட் பேக்கு ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்கோம் அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்கோம் அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ ஹால தாண்டி இங்க வந்தீங்கன்னா இது சின்ன ஒரு டைனிங் ஏரியாவை கூட யூஸ் பண்ணலாம் இல்லை உங்களோட வாஷிங் மிஷின் வைக்கலாம் இங்க பேஷின் வச்சுக்கலாம் இங்க வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா நேல இருந்து அழகா இங்க வந்துடும் ப்ரெஷர் நல்லா இருக்கும் நீங்க இங்க வச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிளாஸியா இருக்கும் ஏன்னா நிறைய இடத்துல வாஷிங் மிஷினுக்கு தான் ரொம்ப வெறும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஏன்னா ப்ரெஷர் பத்தல தண்ணி ஃப்ளோ இல்லை அப்படின்னு சொல்றாங்க அதனால பில்டர் தரப்புல இருந்து சூப்பரா பிளான் பண்ணி இங்க வச்சுருக்காரு அருமையான ஒரு ஐடியா தான் அவங்களுக்கு இது வந்து கீழே இருக்க ஒரு கிரவுண்ட் ஃபிளோர்ல இருக்க ஒரு பெட்ரூம் நல்ல ஒரு டோர் தான் நல்லா சூப்பராகவே இருக்கு ஒரு பெரியவங்களுக்கு கொடுக்குற ஒரு பெட்ரூம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு ஒரு சில இடத்துல சின்னதா பண்ணுவாங்க இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்னுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல சூப்பராவே பண்ணிருக்காங்க இந்த வீட்டை வரைக்கும் ஒரு பல்பு கூட நீங்க வாங்கி மாட்டணும் தேவையில்லைங்க ஃபேனு பல்பு எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் போட்டிருக்காங்க இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இந்த அட்டாச் பத்தி சொல்லிணும் வயசான காலத்தில் அவங்களால எழுந்து நடந்து போக முடியாது நைட்டு நேரம் இருட்டில் அவங்களுக்கு என்ன வேணால் ஆகலாம் வீட்டுக்குள்ளேயே அதாவது அவங்க பெட்ரூம் பக்கத்துலயே ஒரு ரெஸ்ட் ரூம் வந்தால் கிளாஸி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயமும் கூடங்க அது மாதிரி தான் பிளான் பண்ணி அழகாக ஒரு டபிள்யூபிசி டோரில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தான் ஃபுல்லாக சீலிங் வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அதுவும் க்ளீனிங்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம் என்னடா ஒக்காண்டு பாக்குறீங்களா நிறைய ஏரியா இருக்குங்க சுற்றி சுற்றி நடந்து வந்தா கால் வலிக்குது எல்லாமே லேட்டஸ்டா பண்ணிருக்காங்க பாருங்க இந்த சைட்ல வந்து அழகா ஒரு ஸ்ட்ரிப் லைட்ல உங்களுக்கு வந்து லைட் பண்ணியிருக்காங்க அது வந்து அட்டகாசமான ஒரு இது நல்ல அகலமான இதுங்க படிக்கட்டு நல்ல ஒரு பெரிய பீரோ கூட எடுத்துட்டு போகலாம் அதே மாதிரி நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணிட்டு இந்த சைடில் ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல பண்ணுவாங்க ஆனா இவங்க பாருங்க நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கிளாஸ்ல பண்ணியிருக்காங்க அது வந்து இந்த வீட்டை இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராடினரி லுக்கை கொண்டு வருதுங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம்ஸ் தான் பார்க்க போறோம் மேல வந்தீங்கன்னா மொத்தம் மூணு பெட்ரூம் ரைட்ல ஒரு பெட்ரூம் லெஃப்ட்ல ஒரு பெட்ரூம் ஸ்ட்ரைட்டா இருக்க பெட்ரூம் ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துக்கலாம் இதுல வந்து என்ன ப்ளஸ்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனியோட வரும் நல்ல அழகான ஒரு ப்ரெஸ்டு டோர் பாருங்க லேட்டஸ்ட் டிசைன்ல எவ்வளவு சூப்பரா பண்ணியிருக்காங்கன்ட்டு உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூம் தாங்க பெட்ரூம் பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க ஒரு ஹால் மாதிரி இருக்குது மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க இங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் கொடுத்துருக்காங்க அதுவும் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு இங்கே ஒரு கபோர்டு பாருங்கள் பீரோவே தேவையில்லைங்க உங்களுக்கு வந்து கபோர்ட்லேயும் எல்லாமே வச்சுக்கலாம் கபோர்டோட லென்த்து பாருங்களேன் கொஞ்சம் பாருங்கள் எவ்வளோ லென்த்தியாக இருக்குது ஸோ ஒரு சில இடத்துல சும்மா வந்து கபோர்ட் பண்ணியிருப்பாங்க ஆனால் இது நல்ல லென்த்தியாக இருக்குங்க கிட்டத்தட்ட என் ஃபுல் கையே போயிடுச்சு அந்த அளவுக்கு லென்த்தியாக இருக்குது எல்லாமே உடன் டெக்ஸரில் தான் அழகாக பண்ணியிருக்காங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க இந்த சைட்லேயும் ட்ராயரோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க ஏன்னா சேஃப் லாக்கர் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு டாய்லெட்டோட டோர் டபுள்யூ பிசி டோரு இது நல்லா இருக்குது உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தான் ஆறுக்கு ஏழு என்ற சைஸில் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பால்கனி பால்கனி டோரு டபிள்யூ பிசி டோரு பால்கனி எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க பால்கனி நல்லா பெருசா உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு ஒரு ஆறடிக்கு ஒரு எட்டு அடி இருக்குங்க பார்க்கறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாகவும் சூப்பராகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க வாங்க போயிட்டு இன்னும் ரெண்டு பெட்ரூம் இருக்கு பாக்கி போய் பார்த்துடலாம்